Welcome to Asifa YouTube சேனலில் இன்றைக்கி ஒரு புது வீடியோ. இன்றைக்கி நம்ம எல்லோரும் சேர்ந்து Rose Milk பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அப்புறம் ரோஸ் எசன்ஸு, அப்புறம் 1 கப் சீனி எடுத்து ஒரு பவுலில் அரை லிட்டர் பால், அதுக்கு அரை கிளாஸ் தண்ணி, அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை தனியாக ஆற வச்சு தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஐஸ் வாட்ரு ஒரு அரை கிளாஸ் ஊற்றி 2 ஐஸ் க்யூப் போட்டு 2 ஸ்பூன் சர்க்கரை, ரோஸ் எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்சியில் ஒரு 2 நிமிஷம் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூனில் நான் கலக்கி காமிக்கிறேன் எப்படி ரோஸ் கலரில் நல்லா இருக்குல்ல. காய வச்சு ஆற வச்ச பாலை ஒரு பவுலில் ஒரு 4 கிளாஸ் வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ரோஸ் எசன்ஸு, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாதாம் பிசின் இருக்குல்ல, அது வந்து ஒரு கப் அதில் சேர்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் நம்ம குடித்தோன்னா அப்படி இருக்கும். ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் பாதாம் பிசின் ரோஸ் மில்க்கு சேர்த்து நம்ம கலக்கிட்டோம் அப்படின்னா Rose Milk ரெடி. இது ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.